உங்களுக்கு டாடா ஏஸ்ல ரெண்டு கூண்டு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலோட சொல்ல போகிறோம். மதுரையில், அது மதுரை நம்பர் 1, திருச்சி நம்பரில் 1, ரெண்டு வண்டியுமே ஒரு BS4 ஒரு BS6, 19 model, 21 model. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வண்டி பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸோட ஒரு ஸ்டாக் வீடியோ மாதிரி. டாடா ஏஸில் ரெண்டு கூண்டு வண்டி வந்துருந்துச்சு. அப்புறம் ஒரு லோ பட்ஜெட் மிட் ரேஞ்ச் பட்ஜெட்டில் ஒரு 15 வந்துருந்துச்சு HD ஃபேஸோட. அதனால சரி ஒரு காமன் வீடியோ மாதிரி போட்டு ஃபர்ஸ்ட் எந்த வண்டி பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடலு, BS4 இன்ஜினோட தான் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா TN 81 Trichy RT office, ஈஸ்டோ வெஸ்டோ இங்கே போடுவேன் மறந்துருச்சு, ஈஸ்டோ வெஸ்டோ வரும். திருச்சி ஆர்டி ஆஃபீஸ் தான். TN 81 number. Owner பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். கொரோனால ஓயாம சொல்லி சொல்லி எனக்கு புளிச்சு போச்சு. கொரோனானால ஓனர் கூடிருச்சுங்க. ஒரு ஓனராக இருந்திருக்கு இல்லைன்னா இப்போ ரெண்டு ஓனர்ல இருக்கு. நீங்கள் வாங்கினா மூணாவது ஓனர் ஆவீங்க, அவ்வளோதான். ரைட்டா? அடுத்து FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 வர 5ஆம் மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு FC. Insurance பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு ஒரு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவோம். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் சொல்லி வச்சிருக்கேன். ஓகேவா? டயர் கண்டிஷன் வந்து ஃப்ரண்ட்ல வந்து ரெண்டு MRF புதுசு போட்டிருக்கு. பேக்ல வந்து 60-70% MRF OE tyre runner button நான் லைவ்ல இருக்கு. சரியா? இதுவும் கண்டெய்னர் தான், ஆனால் அது மாதிரி ஓஷா கிடையாது. இது நார்மல், அந்த கீழேருந்து கட்டுவாங்களே மடிப்பு தகர போட்டு சும்மா நார்மலாக வெளியே அந்த மாதிரி கட்டினது தான். ஆனால் அதுவும் தெளிவாக தான் இருக்குது. அது கேபினுக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கேபின் வந்து ஒரு 95%னா கண்டெய்னர் வந்து ஒரு 75%, ஒரு 20% கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா லேசாக அங்கங்கே புருவல் இருந்துச்சு, அதை டிங்கர் வேலை பார்த்து நிற்கிது. ஆனால் வேலை பார்க்காம இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போய் வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வேலை பார்த்தா சுத்தமான வேலை பார்த்தா இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். ரன்னிங் கண்டிஷன் தான். FC லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். அப்படின்றப்ப நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். சரண்டர் HP cancel முதல் கொண்டு இந்த வண்டிக்கு பண்ணி தந்துருவோம். இந்த வண்டிக்கு உங்கள் கையில் முன்பணம் எவ்வளோ தேவைப்படும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா தேவைப்படும். 20 ரூபா 30 ரூபா பத்தாது. மோஸ்ட்லி நிறைய பேர் கால் பண்ணுறவங்க 20 30 கையில் இருக்க எடுக்கலாமா தான் கேட்குறீங்க. அது வந்து புது வண்டிக்கு செட் ஆகும், இந்த மாதிரி லேட்டஸ்ட்டுக்கு செட் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் 20க்கு கீழே உள்ள வண்டிகளுக்கு மோஸ்ட்லி 40 ரூபா 50 ரூபா கிட்ட தேவைப்படும். உங்களுக்கு ப்ரூஃப் அதுக்கும் பெர்ஃபெக்டாக இருக்கணும். அதாவது Aadhaar card, PAN card, licence எல்லாம் கரெக்டாக கரண்ட்டாக நீங்கள் இருக்கிற அட்ரஸில் இருக்கிற ஊரில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுவுமே முன்பணம் இன்னும் கூட ரொம்ப கூடும். 40 ரூபா 50 ரூபா வந்து எல்லாமே பெர்ஃபெக்டாக இருந்தால் நான் சொல்கிறது சரியா. அப்புறம் என்னடா வீடியோவில் 40 50 போதும்னா இங்கே வந்து கூட கேட்குற அப்படின்னு என்னை சொல்லிடக்கூடாது. உங்கள் ப்ரூஃப் நல்லா இருந்துச்சு, சிபில்லாம் கரெக்டாக இருந்துச்சு, அட்ரஸ்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற முன்பணம். அதை யாரும் வீடியோவில் சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு பெர்ஃபெக்ட் ப்ரூஃபுக்கு தான் நாங்கள் வண்டி விற்கிற யார் வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் சொல்கிறது வந்து உங்களுக்கு ப்ரூஃப், சொந்த வீடு, சிபில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஏற்றி பண்ணுறது, ஃபினான்ஸு, அதை வச்சு முன்பணத்தை சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அதுவும் அவங்க சொல்கிற மாதிரியே தான் 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போதுமானது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க ப்ரூஃபு மாறுபட்டுச்சுன்னா முன்பணமும் மாறுபடும், அதை சொல்லிடுறேன். ஏன்னா தமிழ்நாடுக்குள்ளே 400 500 கிலோமீட்டர் தாண்டி இந்த மதுரையில் வந்து பார்க்குறவங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது டைம். அதனால சொல்கிறேன், உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா அட்வான்ஸோட நேரில் வாங்க. அப்படி இல்லைன்னா ப்ரூஃபை ரெடி பண்ணிட்டு வாங்க, வேற ப்ரூஃபை கூட ரெடி பண்ணிட்டு வாங்க. சரியா? உங்கள் ஊருக்கே ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஃபினான்ஸ்லாம் ஓகே. இந்த வண்டிக்கு நீ சொல்கிற விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 4,60,000 ரூபா சொல்கிறோம். இது BS4. BS6 வந்து அது ஃபெயிலியர் மாடல் நாங்கள் சொல்லலை. லோ கிலோ போட்டு ஓட்டுறவங்க, அதாவது 1.5 டன்னுக்குள்ளே போட்டு ஓட்டுறவங்களுக்கு சுத்தமான டஃப் ஆயில் வண்டி உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு செட் ஆகும். அதுதான் நாங்கள் சொல்கிறது. பாசிங் 700 கிலோ தான் டாடா ஏஸ் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப நீங்கள் அதிகபட்சம் 1.25 1.5 வரைக்கும் அதில் ஏற்றலாம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு தங்கமான வண்டி. நீங்கள் இந்த BS4ல் போடுற அளவுக்கு அதில் போட முடியாது. போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் வர நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, சைலன்சர் ஹெட் வேலை அது இதுன்னு நிறையா சொல்கிறது வந்து டன்னேஜ் அதிகமாக போடுறவங்களுக்கு. நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ஜாமான் ஓட்டுறவங்களோ இல்லை லைன் கொரியர் ஓட்டுறவங்களோ இல்லை வெயிட் கம்மியாக தூக்குற பொருளை வச்சு கம்பெனி கண்டெய்னர் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு சூட்டபுளான வண்டி தாராளமாக எடுத்தீங்கன்னா மைலேஜ் பக்காவாக தரும். எல்லாமே டஃப்பாக இல்லை, நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பெருசு பெரிய மேட்ரு இல்லை. அதனால நம்பி எடுக்கலாம். கிலோ எவ்வளோ கிலோ ஓட்டணும்னா 1500 கிலோக்குள்ளே இருந்தா. இவன் வந்து எப்படின்னா ரப்படி அடிக்கலாம் கழுத மாதிரி. பாசிங் 700 கிலோ தான். ஆனால் இவங்க சமக்க வைக்கிறது 2 டன்னு 3 டன்னு அந்த மாதிரிலாம் போட்டாலும் தாங்கக்கூடிய வண்டி. ஸ்பேர் ஜாமா வெளியவே கிடைக்கும், கம்பெனியில் போக தேவையில்ல. சர்வீஸ்லாம் உங்களுக்கு வெளியிலேயே ஆள் இருக்காங்க, ஜாமாவும் வெளியே கிடைக்கும். அதனால ஈஸியாக எங்கனாலும் பார்க்க முடியும். அவர் அப்படி கிடையாது, கொஞ்சம் கம்பெனியில தான் பார்க்குறோம். நீங்கள் மெயின்டைன் பண்ணி 1.5 டன்னுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா வேலையே வராது. நீங்கள் கம்பெனிக்கு போகிற அவசியமே இல்லை. நீங்கள் டன்னேஜ் அதிகமாக போடுறப்ப ஒரு எரர் காட்டும், இல்லைன்னா டஃப் ஆயில் ஊற்றுற மாதிரி வரும். அப்படின்றப்ப தான் அதுக்கு கம்ப்ளைண்ட்டாக வர்றது. அந்த அளவுக்கு விடாதீங்க நாங்கள் சொல்கிறோம். சரியா? உங்களுக்கு என்ன சூட்டபுளான லோடு ஓட்டுறீங்களோ அதுக்கேற்ற வண்டி எடுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படாதீங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு எடுங்க. பூமர் பூமர் மாதிரி பேசாத. உங்களுக்கு வந்து வண்டி ரிட்டர்ன் ஆயிடக்கூடாது எங்கிட்டே திரும்ப. நீங்க எடுத்துட்டு போய் நல்லபடியா ஓட்டணும்ன்றதுக்காக தான் சொல்றேன். என்ன பேசினாலும் பூமர் மாதிரி தாங்க இருக்கு, கிரிஞ்சு மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது? சரியா? அனுபவப்பட்டு நிறைய பேர் வந்து சொல்றதை வச்சு அதை வச்சு சொல்றேன். சரியா? எஃப்சி இன்சூரன்ஸ் சொல்லியாச்சு, ஓனர் 2 சொல்லியாச்சு, டயர் சொல்லியாச்சு, எல்லாம் ஓகே. இந்த வண்டிக்குரிய இன்டீரியர் இப்போ போடுறேன் பாருங்க.
இன்டீரியர் பார்த்துருப்பேன் நம்புறேன். வண்டி சுத்தமான வண்டியாக இருக்கனால தான் இன்டீரியர் இவ்வளோ சுத்தமாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஒரு வாட்டர் வாஷ் தான், நார்மல் வாட்டர் வாஷ் தான் பண்ணோம். வெளியே உள்ளே வந்து ஒரு ஏர் சர்வீஸ் தான் பண்ணோம். அதுக்கே இவ்வளோ சுத்தமாக இருக்குது. அது சுத்தமாக வச்சுருந்தனால சுத்தமாக இருக்குது. பாலிஷ்லாம் போட்டு ரப்பர் ரப்பர் ரப்பர்னு தேக்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வண்டி சுத்தமாக இருந்தனால உங்களுக்கு நச்சுன்னு இருக்கும். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே சைடு ஆங்கிளையும் பார்த்துருங்க. லெஃப்ட் சைடு வியூவை காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு BS6 type 2021 model, Madurai number TN 58ல் single ஓனரில் low kilometre ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. கிலோமீட்டர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 தான் ஓடி இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர், நீங்கள் வேணால் ரெண்டாவது ஓனர் ஆவீங்க. டயர்னாலுமே ஒரு 70% வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. பாடி வந்து உங்களுக்கு ஓஷோ டைப்பில் கண்டெய்னர் போட்டிருக்கு. சைடில் வந்து லைன் குறி இருக்குது. அந்த பாக்ஸை சைடு வாக்கில் எடுக்கிறதுக்கு ஒரு டோர் கேட்பாங்களா, சிங்கிள் டோர், அதுவும் இருக்குது. பேக்கில் டபுள் டோர் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, இப்போ போகிறேன். இன்டீரியர் பார்த்துட்டீங்களா? இந்த இன்டீரியர் இந்த வண்டியில் தெளிவான கண்டிஷனோட அப்படியே இப்போ இருக்கிற கண்டிஷன் அப்படியே வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர 6ஆம் மாதம் 2025 6ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. 2025 9ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நீங்கள் எதுவுமே எடுக்க தேவையில்ல. எடுத்து நீங்கள் ஒரு 4 மாதம் 7 மாதம் கிட்ட அப்படியே ஓட்டலாம். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. சரண்டர், ஹெச்பி கேன்சல் எல்லாமே முடிச்சு ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ரெடி கேஷ் பார்ட்டியாக இருந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். ஃபினான்ஸாக இருந்தால் அப்படியே உங்களுக்கு 3 நாள் 4 நாளில் ஃபினான்ஸ் வேலையை முடிச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ்னு சொன்னோன்னே ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்குன்றதுக்கு வரேன் பாயிண்ட்டுக்கு. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒரு முன்பணம் ஒரு 20 ரூபா 30 ரூபா முன்பணம் இருந்தால் போதும். மோஸ்ட்லி நான் 40 ரூபா 50 ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவேன். மாடலை பொறுத்து அது மாறும். உங்களுக்கு இது வந்து லேட்டஸ்ட்டுனால உங்களுக்கு ஒரு 20 30 இருந்தாலே போதும், பேலன்ஸ் ஃபினான்ஸ் கிடைக்கும். 20 30ல் ஃபினான்ஸ் போடுறதெல்லாம் ஓகே. இதுக்கு ரேட் எவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21ன்னே ரொம்ப ஹை ரேஞ்சில் ஒரு 5 ரூபா 4.90 அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வெறும் 4,70,000 ரூபா. குறைக்காம ஒரு ரேட்டு சொல்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா அது போக ஒரு ஃபைனல் ரேட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் பண்ணி தர முடியும். நேரில் அதுக்கு நீங்கள் அட்வான்ஸோட வரணும். உங்களோட Aadhaar card, PAN card, licence ப்ரூஃபோட finance போடுறதா இருந்தால் அந்த ஸ்பாட் உங்களுக்கு சிபில் பார்த்து உங்களுக்கு என்ன ஃபினான்ஸு, எந்த வட்டியோட கணக்கோட எவ்வளோ முன்பணம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத எல்லாத்தோட டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடலாம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும். இது வந்து சைடு ஆங்கிள் பார்க்குறப்ப தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு லோ பட்ஜெட்டு, ஒரு மிட் ரேஞ்ச் பட்ஜெட்டு என்னன்னாலும் வச்சுக்கோங்க. 2015 மாடலு. இது வந்த உடனே தான் வீடியோ எடுத்து போடணுன்ற மெயின் ஐடியாவே வந்துச்சு. ஏன்னா மிட் ரேஞ்ச் பட்ஜெட் டக்குன்னு போகக்கூடிய வண்டி, அதுவும் மதுரை TN 59 local number வண்டி, ரெண்டே ஓனர் வண்டி அப்படின்றப்ப வண்டி கண்டிஷனும் நல்லா இருக்குனால சரி ஒரு வீடியோ எடுத்துருவோம், ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியது அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்கார்டை போட்டுருவோம். இதை உடனே எடுக்கிறேன், எடிட் பண்ணி எப்போ வருதுன்றலாம் தெரியாது. இன்னைக்கு எடுக்கிற தேதி வந்து 19ஆம் தேதி 2ஆம் மாதம் எடுக்கிறேன். வீடியோ எப்போ வருதுன்னு மட்டும் பாருங்க. சரியா? பேசுகிறப்ப தான் நோட்டு நோட்டுன்னு தட்டுவேன். வெள்ளனா தாங்க எடுக்கிறேன், 9 மணிக்கு தான் எடுக்கிறேன், அப்படியே வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். சரி, 2015 FC வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் 1ஆம் மாதம், இன்சூரன்ஸும் அடுத்த வருஷம் 1ஆம் மாதம். ஏன் ஒரு 1ஆம் மாதம் வரைக்கும் இருக்குன்னா இந்த 1ஆம் மாதம் முடிஞ்சுல அப்போ தான் லைவ் பண்ணாங்க ஒரு வருஷம். அதனால ரெண்டுமே 1 இயர் கரண்ட் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கம்மி. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் நீங்கள் வாங்கினீங்கன்னா மூணாவது ஓனர். 2015 டாடா ஏஸ் HD type தான். இது வந்து HD face லிஃப்ட்னு சொல்லுவாங்க. டாடா ஏஸ் கோல்டுக்கும் HD face lift டைப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத மெயினாக சொல்லிடுறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கோல்டு வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, வந்து மைலேஜ் உங்களுக்கு 20 to 22 வரைக்கும் தருவான். ஆனால் லோடோட போகிறப்ப, எம்டியில் இருக்கிறப்ப அது வேற விஷயம், நல்லா போகும். லோடோட போகிறப்ப ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கியோ இல்லை பள்ளத்தில் ஏறி இறங்கியோ லோடோட இருக்கிறப்ப மொது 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 மொதுன்னு ஏறுவான். அந்த அந்த இப்போ ரெண்டாவது கியரில் இருக்கீங்கன்னா அந்த ரெண்டாவது கியருக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கும்ல, அந்த ஸ்பீடுக்கு ஜீரோலேருந்து அவன் வர்றதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும், கொஞ்சம் டிலே இருக்கும். அது கோல்டோடது, சரியா? இப்போ இவன் ஹெச்டி என்னன்னா, அதே மேடு பள்ளத்தில் நீங்கள் ஒரு ரெண்டாவது கியரில் போகிறப்ப ஜீரோலேருந்து அந்த ரெண்டாவது கியருக்குரிய ஸ்பீடுக்கு வந்து அதை விட வேகமாக வருவான். அந்த மொது மொது ஏறாமல் லேசாக ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஸ்பீடுக்கு ரீச் ஆகும். அந்த டிலே வந்து அந்த ஹெச்டியில் இருக்காது. அதான் இதுக்கு மேஜர் கன்சர்ன். ஏன் அப்படின்னா பின்னாடி ஹவுசிங் வருதுல, அதுக்குள்ள இருக்க கிரவுண்ட் பல்லு இருக்குல்ல, கியரோட பல்லு, அந்த பல்லுகள்ல நம்பர் ஆஃப் எத்தனை பல்லுன்ற கணக்கு வந்து அவனுக்கு கம்மியா இருக்கும் கோல்டுக்கு. இவனுக்கு வந்து ஒரு 2 பல்லு எக்ஸ்ட்ரா இருக்கும் அவனை விட இவனுக்கு. அப்படின்னால இந்த 2 பல்லுனால ஒரு சடன் பிக்கப் வந்து இதுக்கு கூடிருச்சு. அதனாலேயே அவனை விட இவன் இப்போ 2019 இந்த ஹெச்டி வந்துட்டு இருந்தப்ப ரெண்டுக்கும் ஜோடி போட்டு பார்த்தீங்கன்னா இவனோட ரேட் வந்து ஒரு 1 லட்ச ரூபா இன்வாய்ஸ் கூட தான் இருக்கும். அந்த பிக்கப் கன்சர்னு ஆல்ட்ரேஷன் கன்சர்னால. அது போக ஸ்டேரிங்கில் ஒரு வித்தியாசம் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்டேரிங் என்னன்னா கோல்டில் இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ளாட்டாக நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா. இதில் இப்படி நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மூஞ்சியை வந்து அது கேபினோட நீளம் இருக்குல்ல, இப்படி உட்கார்ந்தீங்கன்னா இந்த முன்கூடு நீளம் இருக்குல்ல, அந்த நீளத்தை வந்து இதுக்கு முன்னாடி அமுக்கிட்டான் இந்த டைப்புக்கு. அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேசிய இடம் நிறையா இருக்கும் உள்ளுக்குள்ள கால் வைக்கிறது கொள்றதுக்கு. இதுக்கு வந்து வண்டியோட நீளத்தை குறைக்கிறனால எட்டி பார்த்தா உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்கு, இடிக்குமா இடிக்காதா, பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத பார்க்க ஈஸியா இருக்கிறதுக்காக மூஞ்சியை முன்னாடி கொஞ்சம் அமுக்கியிருக்கா. அதான் அதுக்கு பேரே ஃபேஸ் லிஃப்ட்னு வச்சிருக்கா. அப்படி நகட்டுறப்ப இங்கே பிடிச்சிருக்க கோல்டு வண்டியுடைய ஸ்டேரிங்கு உள்ள தள்ளினா என்ன ஆகும், இங்கே வரும். அப்படின்னா இங்கே வயிற்றுக்கிட்ட வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா ரொம்ப எல்லாரோட உடல் பருமன் எல்லாருக்கும் ஓட்டுறவங்களுக்கு செட் ஆகாது. அப்படின்றதுனால ஸ்டேரிங்கை கொஞ்சம் தூக்கிட்டான். இப்படி பிடிக்கிறது இப்படி பிடிக்கிற மாதிரி ஆக்கிட்டான். அப்படி உள்ள தள்ளினால இப்போ இப்படி பிடிக்கலாம், ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் குட்டையாக இருக்கிறவங்களுக்கு இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதான் டிஃப்ரென்ஸு. அதனால சில பேருக்கு செட் ஆகாது. ஆனால் தங்கமான வண்டி.
ஆனால் தங்கம் தான் சார்.
வண்டி தான் கொஞ்சம் மூஞ்சியை அடிச்சு ஹச்சுட்டாக மாதிரி இருக்கும். ஆனால் தங்கமான வண்டி.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
பாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு புதுசாக போட்டு கட்டுனாங்க. பிளேவுட் எல்லாமே சுத்தமாக இருக்குது. டயர் வந்து நாலுமே புதுசு. ஃப்ரண்ட்டில் எம்ஆர்எஃப், நாலுமே எம்ஆர்எஃப் தான். ஃப்ரண்ட்டில் வந்து ரன்னர் பட்டனு, பேக்கில் வந்து வாழைக்காய் பட்டனு. இந்த வண்டிக்குரிய இன்டீரியரை பாருங்க அப்படியே.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். இன்டீரியர் சுத்தமாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப மேக் ஓவர் பண்ணலை. அதாவது அந்த தொங்கிட்டு இருக்கிற துணி எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி ஒட்டி அந்த மாதிரிலாம் ஆல்ட்ரு பண்ணலாம், பார்க்கறதுக்கு கவர்ச்சியாக பண்ணலாம். இருந்தாலும் வண்டிக்காரரு இருக்கிறது இருக்கட்டும்ப்பா, உங்களுக்கு மெக்கானிக்கை வச்சு இன்ஜினை பார்த்தாலே நல்லா இருக்குன்னா எடுத்துக்கிட்டோம். நம்ம ஒன்றும் மேக் ஓவர்லாம் பண்ண வேணாம், இருக்கிறதுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன். முன்னாடி கூட பேர் எழுத வேணாம்னு சொன்னார். நாங்கள் எங்களோட விளம்பரத்துக்காக கம்பெனி பேர் நாங்கள் எழுதிக்கிட்டோம். இது வந்து மதுரை நம்பர் தான், 59 மதுரை நார்த் ஆர்டி ஆஃபீஸ் வரும். ஓகே, இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபினான்ஸ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2.50லேருந்து 2.75 வரைக்கும் ஃபினான்ஸே கிடைக்குது. அப்போ இதுக்குரிய விலை எவ்வளோ கம்மியாக சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 ரூபா தான் சொல்கிறது. என்னடா அப்படின்னு ஸ்டாக் ஆகிறவங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணியிருக்கோம், டயர் போட்டிருக்கோம், பாடி கட்டி இருக்குது, பெயிண்ட் அடிச்சிருக்கு, ஆர்டி ஆஃபீஸ் வேலை சரண்டர் ஹெச்பி கேன்சல் பண்ணுது, எல்லாம் பண்ணி கொடுக்குது. 1 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி தருது. என்னடான்னு கேட்டவங்களுக்கு பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது 3.40 தான், வெறும் 3.40 தான். அதுவும் ஃபைனல் ரேட்டு கிடையாது. அட்வான்ஸோட நேரில் வாங்க, உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸும் உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே எங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு Aadhaar card, PAN card, licence இந்த மூணுமே உங்களுக்கு நல்ல சிபிலோட நல்ல கண்டிஷனில் லைவ்ல இருக்கணும். ஓகேவா? இருக்கணும். வண்டியோட சைடு ஆங்கிள் காட்டுறே பாருங்க. நீங்கள் அட்வான்ஸோட நேரில் வாங்க, குறைச்சி தர வேண்டியது என்னோட பொறுப்பு. நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்ல எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு வந்துருங்க. மதுரை மாட்டுத்தாவணியோ இல்லை ஆரப்பாளையத்தில் இறங்கிட்டு ஆரப்பாளையத்தில் இல்லை மாட்டுத்தாவணியிலேருந்து வாடிப்பட்டி பஸ்ஸையோ இல்லைன்னா போகக்கூடிய ஒரு பஸ்லையோ ஏறினீங்க அப்படின்னா விளாங்குடி ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். விளாங்குடியில் இறங்கிட்டு எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் அங்கேருந்து கைட் பண்ணி நம்ம ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வந்துடுவேன். என்னோட ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், மறக்காமல் கால் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.